வணக்கம் மக்களே, இன்னைக்கு வீடியோவில் இரநூறுவா பட்ஜெட்குள்ளே இருக்கிற மூணு பெஸ்ட்டான பேங்க்கு ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். சொல்ல போகிற ஸ்டாக்கில் நானே வந்து ஒரு ஸ்டாக்கை பை பண்ணியிருக்கேன். அதையுமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன். சொல்ல போகிற ஸ்டாக்ஸ் எல்லாமே பேங்கிங் செக்டர்து ஸ்டாக்குங்கிறதால ஆர்பிஐ எதுவுமே இப்போ மீட்டிங் நடக்க போகுது. ஏப்ரல் மூணாம் தேதியிலேருந்து எடுத்து ஏப்ரல் அஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த மீட்டிங் நடக்கும். ஒரு வேளை வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து மேபி கட் பண்ணாங்கன்னா நான் சொல்ல போகிற இந்த மூணு ஸ்டாக்ஸ்லேயுமே ரொம்ப குயிக்கான ப்ராஃபிட் தரத்துக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆர்பிஐ வந்து ரேட்டை வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணாங்கன்னா வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதிக விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே first stock I D B I bank limited தான். இந்த ஸ்டாக்குமே இப்போ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தா நல்லா கிளியராக பார்க்கலாம். எயிட்டி செவனுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டுமே இங்கே செக் பண்ணால் இந்த இடத்துல நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் வந்து ரெவென்யூ பாருங்க, இங்கே நல்லா கிளியராக தெரியுது. கோவிட் இங்கே பேண்டமிக் அப்புறம் இங்கே ரெவென்யூ வந்து இப்போ கரண்ட்டாக இருக்கிற ட்ரில்லிங் டுவெல் மந்த் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹையில் தான் நல்ல பெட்டரான இங்கே ரெவென்யூ வந்து இங்கே ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. அதுவும் சொல்ல போச்சுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் க்ரோர் இங்கே ரெவென்யூ வந்து பார்க்க முடியுது. சேம் டைம் இதே மாதிரியே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். நெட் ப்ராஃபிட்டுமே பாருங்கள், இதுவுமே கோவிட் இங்கே பேண்டமிக் அப்புறம் நல்ல ஒரு பெஸ்ட்டான ஆல் டைம் ஹையில் தான் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே பார்க்க முடியுது. ஈவன் சொல்ல போச்சுன்னா இந்த கோவிட் பேண்டமிக்கில் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். நெகட்டிவ்ல இருந்த இங்கே நெட் ப்ராஃபிட்டை வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து பாசிட்டிவாக இங்கே சேஞ்ச் பண்ணது மட்டும் இல்லாமல் ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹையில் இங்கே பெட்டரான ரெவென்யூ பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே இருக்குது. டெக்னிக்கல் இங்கே நம்ம சேட் பேட்டர்னுமே இங்கே நல்லா கிளியராக பார்த்தா இங்கே பார்க்கலாம். இதையுமே இங்கே நல்லா கிளியராக பாருங்கள். நான் ஆல்ரெடி வந்து இது இதுவுமே நான் வீடியோலாம் பண்ணியிருக்கேன். அதனால் ப்ரீவியஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கிளியராக பார்க்க முடியும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதுவுமே இங்கே நல்லா கிளியராக தெரியும். இந்த ஸ்டாக்குமே இப்பயும் பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து பார்க்கும்போது ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ் பர்சன்ட் கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நான் லாஸ்ட் டைம் வந்து வீடியோ பண்ணேன்னு சொன்னல, அந்த வீடியோவில் கூட நீங்கள் கல ரொம்ப கிளியராக பார்க்க முடியும். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நான் லாஸ்ட் டைம் வீடியோ பண்ணப்போ எயிட்டி ஒன்னுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இப்போ இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் வந்து இங்கே பார்த்தா நல்லா கிளியராக தெரியும், எயிட்டி செவனுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் நம்ம இந்த ஸ்டாக்கை இப்பயுமே பை பண்ணிச்சுன்னா நம்ம டார்கெட்ல வந்து சேல் பண்ணும்போது இப்பயுமே நல்ல பெட்டரான சான்ஸ் இருக்குது. அதனால் சேல் பண்ணும்போது நம்ம டார்கெட்டில் ஒரு நியர் அபவுட் வந்து எங்கேயுமே forty eight percent profit return பார்க்குறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் ஒருவேளை பை பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ யாருமே வந்து பை பண்ணாதீங்க. ஒருவேளை நீங்கள் ஃப்ரெஷ் என்ட்ரி எடுக்கிற மாதிரினா இப்பயுமே சான்ஸ் இருக்குது, பை பண்ணலாம். ஒருவேளை ஆல்ரெடி நீங்கள் பை பண்ணியிருந்தீங்கன்னா டார்கெட்காக வெயிட் பண்ணுங்கள். டெஃபினட்டாக டார்கெட்டுமே ஹிட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த மாதிரியான பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே நீங்களுமே லேர்ன் பண்ண நீங்களுமே கற்றுக்கிறதுக்காக இந்த WhatsApp நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள்.
ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் நீங்களுமே பார்க்கலாம். ஆல்ரெடி கிளாஸில் ஜாயின் பண்ணவங்க எல்லாருமே இங்கே நல்ல ஒரு பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள். மார்க்கெட் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு உங்களுக்குமே புரியும். ஷார்ட் டைம் பீரியடில் பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸுமே பார்க்கலாம். பெஸ்ட்டான ஸ்டாக்ஸை எப்படி செலக்ட் பண்ணுறது, அதுக்கான கண்டிஷன்ஸ் என்ன இருக்குது, க்ரைட்டீரியா என்ன இருக்குது அதை சொல்லுவேன். ஸ்டாக்கை எப்போ கரெக்டான டைமில் பை பண்ணி எப்போ கரெக்டான டைமில் சேல் பண்ணால் நல்ல பெஸ்ட்டான ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்க முடியும் அதையுமே சொல்லுவேன். ஹை டிவிடெண்ட் பேயிங் ஸ்டாக்கை எப்படி செலக்ட் பண்ணுறது, அந்த ஸ்டாக்ல எல்லாமே எப்போ என்ட்ரி எடுக்கணும், எப்போ எக்ஸிட் எடுக்கணும் அதையுமே சொல்லுவேன். ஃபண்டமெண்டல் ஃபைனான்ஷியல்ஸ்லாம் எப்படி ரீட் பண்ணுறது, மார்க்கெட் கேபிட்டலைசேஷன்னா என்ன, பிஇ ரேஷியோனா என்ன, புக் வேல்யூனா என்ன, ஃபேஸ் வேல்யூனா என்ன, நெட் ப்ராஃபிட்னா என்ன, இந்த மாதிரி ஃபைனான்ஷியல்ஸில் இருக்கிற இம்பார்ட்டன்ஸ் எல்லாத்தையுமே டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம். சாட் பேட்டர்னில் இருக்கிற டெக்னிக்கல் அனாலிசிஸையுமே ஃபுல் டீட்டெயிலில் டிஸ்கஸ் பண்ணுவோம். ட்ரேடிங் செட்டப்பையுமே ஃபுல் கம்ப்ளீட்டாக பில்ட் பண்ணி தருவேன். இந்த கிளாஸ் ஃபீஸுமே பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட்டு ரொம்ப கம்மியாக டூ தௌசண்ட் அமௌண்ட் மட்டும்தான். கிளாஸில் சீக்கிரமாக ஜாயின் பண்ணுங்கள், குயிக்காக லேர்ன் பண்ணுங்கள் அண்ட் ஃபாஸ்ட்டாக மணியை மேக் பண்ணுங்கள். ஓகே, நம்ம இப்போ டாபிக் போகலாம். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ரெண்டாவது ஸ்டாக் சிட்டி யூனியன் பேங்க் தான். இந்த ஸ்டாக்கையுமே நான் ஆல்ரெடி வந்து வீடியோ பண்ணியிருக்கேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரியே இந்த ஸ்டாக்கை வந்து நான் பர்சனலாக பை பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டாக் இங்கே கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நான் பை பண்ண ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒன் தேர்ட்டியோ இல்லை ஒன் தேர்ட்டி டூங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் நான் பை பண்ணேன். நான் வேணா இங்கே ஸ்க்ரீன்ஷாட் கூட உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிவிடுவேன், நீங்கள் பார்த்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டாக் இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டும் இங்கே நல்லா கிளியராக பாருங்கள். ரெவின்யூ இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். எவ்ரி இயர் வந்து இங்கே கண்டினியூவாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறது இங்கே நம்பர்ஸில் நல்லா பெட்டராகவே பார்க்க முடியுது. ஈவன் சொல்ல போச்சுன்னா கோவிட் இங்கே பேண்டமிக் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த டைமில் கூட அந்த அளவுக்கு அதிகமாக வந்து இங்கே நம்பர்ஸ் வந்து டவுன் ஆகலை, நல்லா பெட்டராகவே தான் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற ட்ரில்லிங் டுவெல் மந்த் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹையில் தான் இங்கே நம்பர்ஸ் வந்து நல்ல பெஸ்ட்டாகவே ரெவின்யூ இங்கே ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. அது இங்கே நல்லா கிளியராகவே தெரியுது. அதே மாதிரியே நெட் ப்ராஃபிட்டுமே பாருங்கள், இதுவுமே கண்டினியூவாக இங்கே ஒரு இயர் கூட விடாமல் கன்சிஸ்டன்சியாக இங்கே எல்லா இயருமே வந்து ரெவின்யூவை ஜென்ரேட் பண்ணியிருக்கு, சாரி நெட் ப்ராஃபிட்டை ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரியே இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்தாலும் சாரி ஆல் டைம் ஹை இது இங்கே ட்ரில்லிங் டுவெல் மந்த்து பாருங்கள், இங்கேயுமே ட்ரில்லிங் டுவெல் மந்த்லேயுமே ஆல் டைம் ஹையில் தான் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இப்பயுமே பார்க்க முடியுது. ஸோ கன்சிஸ்டண்ட்டாக எவ்ரி இயர் பெட்டரான ரெவின்யூவாக இருக்கட்டும் இல்லை நெட் ப்ராஃபிட்டாக இருக்கட்டும் இது ரெண்டுத்தையுமே இங்கே போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதே மாதிரியே இங்கே இவங்களது சேட் பேட்டர்னுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இப்போ டெக்னிக்கல் அனாலிசிஸில் இது இதுவுமே நான் ஆல்ரெடி நான் வீடியோ பண்ணியிருக்கேன். நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும் என்னோட ப்ரீவியஸ் வீடியோ அங்கேருந்த சேட் பேட்டர்னை நான் எதையுமே டெலிட் பண்ணல, எதையுமே எடிட் பண்ணலை, சேமாக வந்து அதே சேட் பேட்டர்ன் தான் இங்கேயுமே பார்க்க முடியுது. இங்கேயுமே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். நான் லாஸ்ட் டைம் வீடியோ பண்ணியிருந்தப்ப இது எல்லாத்தையுமே நான் ஃபுல்லாகவே வந்து ரேஞ்ச் பவுண்டில் இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஃபுல் கிளியராகவே இதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அதை நீங்கள் நல்லா கிளியராக பார்க்கலாம். அதே மாதிரி இப்பயுமே நல்லா கிளியராக பாருங்கள், இந்த இடத்துல நல்லா கிளியராக தெரியும். நான் ஸ்டாக் ப்ரைஸை பை பண்ணதுலேருந்து ஒரு நியர் அபவுட் சொல்லிச்சுன்னா இப்பயுமே எவ்வளோ பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்ன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நியர் அபவுட் எயிட்டீன் பர்சன்ட் கிட்ட இங்கே ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து பார்க்க முடியுது. ஏன்னா நான் பை பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒன் தேர்ட்டிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் பை பண்ணேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதே வந்து இப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயுமே இந்த ஸ்டாக்கில் வந்து டார்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல, இங்கேருந்துமே பை பண்ணாலும் ஒரு நியர் அபவுட் இப்பயுமே ஒரு thirty two percent profit return பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே டெஃபினட்டாகவே அதிகமாகவே இருக்குது. அதனால் இப்போ நம்ம கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணலாம். AND சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து தேர்ட்டி டூங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம டெஃபினட்டாகவே சாரி பர்சன்டேஜ் ரேஞ்சில் நம்ம சேல் பண்ணலாம். ஒரு நியர் அபவுட் வந்து thirty two percent profit return பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம stock for trading சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் டெய்லி வீடியோஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப அதிகமாக மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் இன்னமும் நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேர்ட் ஸ்டாக் இங்கே சூரியோதயா ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் தான். இந்த ஸ்டாக்குமே இப்போ கரண்ட் ப்ரைஸ் பார்த்தா நல்லா கிளியராக பார்க்கலாம். ஒன் சிக்ஸ்டி செவனுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து இங்கேயுமே ப்ராஃபிட் AND லாஸ் ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். இதுவுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான ப்ராஃபிட் AND லாஸ் ஸ்டேட்மெண்ட் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. ரெவின்யூ பாருங்கள், இங்கேயுமே கண்டினியூஸாக எவ்ரி இயர் வந்து இங்கே ரெவின்யூவை க்ரோ பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற கரண்ட்டாக இருக்கிற ட்ரில்லிங் டுவெல் மந்த் பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹையில் வந்து இங்கே ரெவின்யூ பார்க்க முடியுது. சேம் டைம் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே ரொம்ப பெஸ்ட்டாக பார்க்க முடியுது. இதையுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். கண்டினியூவாக இங்கே நம்பர்ஸ் வந்து பெஸ்ட்டாகவே இங்கே க்ரோ பண்ணியிருக்காங்க. அதே மாதிரியே வெறும் ஜஸ்ட்டு இங்கே ஒன் இயர் மட்டும்தான் ஒரு நெகட்டிவாக இங்கே டிக்ளைன் ஆயிருக்கு. அதுக்கு அடுத்தது ரிமைனிங்காக இருக்கிற இங்கே டூ இயர்ஸ் பாருங்கள், இப்பயுமே கண்டினியூவாக நெட் ப்ராஃபிட்டை இங்கே க்ரோ பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. AND இது மட்டும் இல்லாமல் இன்னொன்னையுமே இங்கே இம்பார்ட்டண்ட்டாக பார்க்க முடியும். இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். நெட் ப்ராஃபிட் எப்பயுமே ட்ரில்லிங் டுவெல் மந்தில் ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹையில் வந்து இங்கே நம்பர்ஸ் வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட்டாக இருக்கட்டும் இல்லை ரெவின்யூவாக இருக்கட்டும் இதுவுமே இங்கே நல்ல பெஸ்ட்டாகவே ஆல் டைம் ஹையில் தான் இங்கே பார்க்க முடியுது. அதே மாதிரியே இப்போ இருக்கிற நம்ம டெக்னிக்கல் சேட் சப்போர்ட்லேயுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இது இதுவுமே சொல்ல போச்சுன்னா நான் ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருக்கேன், அதனால் ரொம்ப சிம்பிள் ஷார்ட்டாகவே நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இப்பயும் கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹைலேருந்து த ஃபார்ட்டி த்ரீ பர்சன்ட் கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதே மாதிரி இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். இதையுமே இங்கே நல்லா கிளியராக பாருங்கள். ஸ்டாக் ப்ரைஸுமே இப்பயுமே நான் ப்ரீவியஸாக வீடியோ பண்ணியிருந்தேன். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு டூ வீக்ஸ்க்கு முன்னாடி தான் நான் வீடியோ பண்ணியிருந்தேன். அப்போ என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் சொல்லியிருந்தேன் அதே ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இப்பயுமே ட்ரே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்பயுமே பை பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. சேம் ப்ரைஸ் ரேஞ்சிலே நீங்கள் பை பண்ணலாம். ஒருவேளை நீங்கள் இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் பை பண்ணி ஒருவேளை டென் பர்சன்ட் ப்ராஃபிட்டில் கூட நீங்கள் சேல் பண்ணால் போதும். ரெசிஸ்டன்ட் லைனை டச் பண்ணி ஒரு ஆல்மோஸ்ட் வந்து டென் பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து உங்களால் பார்க்க முடியும். ஒருவேளை நீங்கள் டார்கெட்டில் வந்து சேல் பண்ணுற மாதிரினா எப்படி ஒரு நியர் அபவுட் வந்து இப்போ கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணி ஒரு நியர் அபவுட் நம்ம டார்கெட்டில் சேல் பண்ணும்போது thirty two sorry thirty four percent profit ரிட்டர்னுமே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நான் சொல்லியிருக்கிற இந்த மூணு ஸ்டாக்குமே வந்து நான் ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் ஒருவேளை ஒருவேளை நீங்கள் வந்து முன்னே வந்து பை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கை எதையுமே இப்போ வந்து திரும்ப வந்து பை பண்ணாதீங்க. ஒருவேளை நீங்கள் இப்போ தான் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து நியூ என்ட்ரி எடுக்க போகிறீங்கன்னா நீங்கள் வந்து பை பண்ணுங்கள். பை பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்கள் மொத்த அமௌண்ட்டையும் கொண்டு போய் ஒரே ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணுறாதீங்க. நான் என்னுடைய எல்லா வீடியோவும் சொல்கிற மாதிரி தான், ஜஸ்ட் உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து த்ரீ பர்சன்ட் அமௌண்ட்டை மட்டும் டிவைட் பண்ணி அலோகேஷன் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி டைவர்சிஃபை பண்ணி இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்மளோட கேபிட்டலுமே ரொம்ப அதிகமாக ப்ரொடெக்டிவாக பார்த்துக்க முடியும். இதே மாதிரியான பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே நீங்களுமே லேர்ன் பண்ண கற்றுக்கிறதுக்காக இந்த WhatsApp நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் எல்லாமே நீங்களுமே பார்க்கலாம். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம stock for trading சேனலில் இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் எனக்குமே மோட்டிவேஷனாக இருக்கும், அதிகமாக வீடியோஸ் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னமுமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சொல்லியிருக்கிற இந்த மூணு ஸ்டாக்ஸில் உங்களோட ஒப்பீனியன் என்ன comment பண்ணுங்கள். எந்த ஸ்டாக்கை உங்களுடைய வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ண போகிறீங்க அதையுமே சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் வீடியோ கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பை.